ஒரு முறை வசிஷ்ட முனிவர் சிவபூஜை செய்வதற்காக இந்திரன் தன்னிடம் இருந்த காமதேனுவை அனுப்பி வைத்தார். பூஜை நேரத்தில் காமதேனு பால் சுரக்காமல் தாமதம் செய்ததால் கோபம் கொண்ட முனிவர் அதனை புனிதத்தன்மை இழந்து காட்டுப்பசுவாக மாறும்படி சபித்துவிட்டார். கலங்கிய காமதேனு தனக்கு விமோச்சனம் கேட்க இத்தலத்தில் வன்னி மரத்தடியில் சுயம்புலிங்கமாக உள்ள சிவபெருமானை வணங்கினால் கண்டிப்பாக விமோச்சனம் உண்டு என்று கூறினார். அதன்படி இங்கு வந்த காமதேனு சுயம்புவாயிருந்த இங்கிருந்த சிவபெருமான் மீது தினசரி பால் சுரந்து விமோச்சனம் பெற்றது. இதனால்தான் இங்குள்ள இறைவன் பால்வண்ணநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள சிவபெருமானை பாலாபிஷேகம் செய்து வணங்கி விபூதி பிரசாதம் உண்டால் தீராத பல நோய்களும் தீரும், பாவங்களும் தீரும். சிவபெருமான் காட்சி தந்த வன்னி மரத்தை சுற்றி வணங்கிட முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இக்கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இக்கோவிலின்.